சூப்பரா படிச்சுட்டு எக்ஸாம் போய் கொஸ்டின் பேப்பர் பார்த்தா அடடே எல்லாமே படிச்ச கேள்வியா இருக்கேன்னு சந்தோஷப்பட்டு எழுத ஆரம்பிக்கும் போது ஆன்சர்லாம் மனசுல அருவி மாதிரி கொட்டுது. ஆனா அது எழுதலான்னு ஆரம்பிக்கும் போது வார்த்தை அந்த வார்த்தை தான் அபிராமி அபிராமி அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்ப இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்காக தான். நீங்க படிச்சதா அப்படியே ரீகலெக்ட் பண்ணி ரீப்ரொடியூஸ் பண்ண முடியல அப்படின்னா உங்களோட மெமரி பவர் ஷார்ட்டா இருக்குன்னு அர்த்தம். சோ இந்த வீடியோல உங்களோட மெமரி பவரை எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படின்னு சில டெக்னிக்ஸை சொல்ல போறேன். இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் ரெகுலரா ஃபாலோ பண்ணீங்கன்னா படிச்சது மறந்து போச்சு அப்படிங்கிற பிரச்சனை வரவே வராது. சோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் உங்க sj. ஆரம்பிக்கலாமா? நம்ம பிரெயின்ல ஆக்சுவலா ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெமரிஸ் இருக்கும். ஒன்னு Short-term Memory, இன்னொன்னு long term memory. For example, short term memory எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க ஸ்கூல்ல ஒரு நோட்டீஸ் போர்டை போய் பாக்குறீங்க. நோட்டீஸ் போர்டுல பத்து நோட்டீசஸ் வந்து ஒட்டப்பட்டிருக்கும். அந்த பத்து நோட்டீஸும் பார்த்தோன்னா உங்க பிரெயின் அப்படியே கிராஸ்ப் பண்ண மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனா வீட்டுக்கு போய் நீங்க அதை யோசிச்சு பார்க்கும்போது பத்துல ஏழு நோட்டீசஸ் மட்டும் தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். மூணு நீங்க எவ்வளவு யோசிச்சாலும் உங்களுக்கு ஞாபகம் வரவே வராது. காரணம், நீங்க பார்த்த நோட்டீசஸ் உங்களோட ஷார்ட் டேர்ம் மெமரியில வந்து ஸ்டோர் ஆயிருக்கும். இதே இது லாங் டேர்ம் மெமரி அப்படின்னா திருக்குறள் வந்து யார் எழுதுனா அப்படின்னு கேட்டா உடனே யோசிக்காம திருவள்ளுவர்னு சொல்லுவீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தமிழ்ல திருக்குறள் அப்படிங்கிற டாபிக் உங்களுக்கு கண்டிப்பா வரும். திருக்குறள் எழுதுனது திருவள்ளுவர் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் நீங்க ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அது எந்த டைம் ஆனாலும் உங்களுக்கு மறக்காத. காரணம், அது உங்களோட லாங் டேர்ம் மெமரியில ஸ்டோர் ஆயிருக்கு. ஸோ நம்மளோட டாஸ்க் என்னன்னா நம்ம படிச்சது எல்லாமே நம்மளோட லாங் டேர்ம் மெமரியில ஸ்டோர் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே நம்மளோட மிஷன் வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிடும். ஸோ இதுக்கு என்னென்ன டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா நான் சொல்றேன், கவனமா கேளுங்க. ஃபர்ஸ்ட் டெக்னிக் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா Active Recall. இப்போ நீங்க ஒரு விஷயத்தை எடுத்து படிக்கிறீங்க. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த புக்கை அப்படியே ஓரமா எடுத்து வச்சுட்டு ஒண்ணு விடாம வார்த்தை பை வார்த்தை சொல்லி பார்க்கறது தான் உங்களோட படிக்கிற டெக்னிக்கா இருந்துச்சு அப்படின்னா நீங்க உங்க பிரெயினை பாசிவா வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி நீங்க பாசிவாவே உங்க பிரெயினுக்கு ஆக்டிவிட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது உங்க பிரெயின் லாங் டேர்ம்ல வந்து அந்த விஷயத்தை மறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுக்கு தான் Active Recall அப்படிங்கிற டெக்னிக்கை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணி நீங்க படிக்கும்போது உங்க பிரெயின் கண்டினியூஸா ஆக்டிவா இருக்கும்போது ரொம்பவே பிரிஸ்கா நீங்க படிக்கிற விஷயத்த லாங் டேர்ம்ல ஸ்டோர் பண்ணணும். இந்த ஆக்டிவ் ரீகால்ல மூணு டிஃப்ரெண்ட் ஸ்டெப்ஸ்ல ஃபாலோ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா எஸ் கியூ த்ரீ ஆர் அப்படிங்கிற டெக்னிக்கா. இதுல ஃபர்ஸ்ட் எஸ் அப்படிங்கிறது சர்வே. இப்போ நீங்க ஒரு டாபிக் எடுத்து படிக்க ஆரம்பிக்கும் போது உடனே எடுத்து படிக்காம அந்த டாபிக்கை அப்படியே ஒரு கிளான்ஸ் விடுங்க. கிளான்ஸ் விட்டு அந்த டாபிக்ல என்னென்ன இருக்கு, என்ன சப் டாபிக்ஸ் வருது, ஒவ்வொரு சப் டாபிக் கீழே என்ன தியரி இல்ல லா சொல்ல வராங்க அப்படிங்கிற ஒரு ஜிஸ்டை கிராஸ் பண்ணி வச்சுக்கோங்க. செகண்ட் வந்து கியூ. கியூ அப்படிங்கிறது கொஸ்டின். இப்போ அந்த டாபிக்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு சம்மரி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு. இப்போ அதை பேஸ் பண்ணி என்னென்ன கொஸ்டின்ஸ் வரலாம், இல்லை உங்க மைண்ட்ல என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குதோ அது எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கோங்க. இப்போ த்ரீ ஹவர்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஆர் அப்படிங்கிறது என்னதுன்னா ரீடா. இதுல ரீட் அப்படிங்கிறது இப்போ நீங்க கொஸ்டின்ஸ் ஃபார்முலேட் பண்ணி வச்சிருப்பீங்கல்ல, அந்த கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் அந்த புக்ல எங்க இருக்கு அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சு ரீட் பண்ணுங்க. செகண்ட் ஆர் அப்படிங்கிறது ரிட்ரீவா. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த புக்கை அப்படியே ஓரமா எடுத்து வச்சுட்டு படிச்சதை உங்களோட ஓன் வேர்ட்ஸ்ல சம்மரைஸ் பண்ணி சொல்லி பாருங்க. இது நீங்க பண்றது ஓரலா உங்க வாய் மூலமா சொன்னாலும் சரி, இல்ல ஹேண்ட் ரிட்டனா பண்ணாலும் சரி.
தேர்ட் ஆர் அப்படிங்கிறது ரிவ்யூ. இப்போ நீங்கள் சம்மரைஸ் பண்ணிட்டீங்கல்ல, புக்கை ஓப்பன் பண்ணி பாருங்க. நீங்கள் சம்மரைஸ் பண்ணதில் எல்லாமே கவர் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணி பாருங்க. ஏதாவது முக்கியமான பாயிண்ட்டை நீங்கள் சம்மரைஸ் பண்ணதில் விட்டுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதை ஃபைனலாக ஆட் பண்ணிட்டு புதுசாக ஒரு சம்மரியை ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பல ஸ்டெப் பண்ணி அந்த இதை படிக்கும்போது உங்கள் பிரெயின் கண்டினியூஸாக ஆக்டிவாக இருக்கும். ஸோ ஈஸியாக அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி லாங் டேர்ம் மெமரியில் அதை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கும். ஆக்டிவ் ரீகாலில் செகண்ட் டெக்னிக் என்னன்னா ஃபெயின்மேன் டெக்னிக்கா. ஃபெயின்மேன் டெக்னிக் அப்படிங்கிறது நீங்கள் படித்த விஷயத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சம்மரைஸ் பண்ணி உங்களோட ஓன் வேர்ட்ஸில் சொல்லிக் கொடுக்குறது. இந்த மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பல டவுட்ஸ் கேட்பாங்க. ஸோ அந்த டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு அந்த டாபிக் நல்லா தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது உங்கள் மனசுலேயே சில கொஸ்டின்ஸ் புதுசாக தோணலாம். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்கள் தேடும் போதும் அது உங்களுக்கு தெளிவாக வந்துட்டு புரியும். ஸோ இந்த மாதிரி படிக்கும்போது உங்கள் பிரெயின் ஆக்டிவாகவே இருக்கும், லாங் டேர்ம் மெமரியில் ஸ்டோர் பண்ணும் அப்படிங்கிறது தான் இந்த டெக்னிக்கா. சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்கள் சொல்லிக் கொடுக்குறத கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொல்லிட்டா கூட கவலையை விடுங்க, இருக்கவே இருக்கு யூடியூப் அப்படிங்கிறது. ஸோ யூடியூப்ல ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி நீங்கள் படிச்சது எல்லாத்தையுமே வந்து சொல்லிக் கொடுங்க. தெரியாதவங்க நீங்க சொல்லிக் கொடுக்கறதுல இருந்து கத்துப்பாங்க. உங்களுக்கும் பல விஷயங்கள் வந்துட்டு புதுசாக கத்துக்கிறதுக்கு உதவியாகவும் இருக்கும். ஆக்டிவ் ரீகால்ல தேர்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஃபிளாஷ் கார்ட்ஸ். ஃபிளாஷ் கார்ட்ஸ் அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லைங்க. உங்க வீட்டில் ஏதாவது ஒரு பேப்பரோ இல்லை கார்ட்போர்டோ எடுத்து குட்டி குட்டி கார்ட்ஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கார்டோட ஒரு சைடில் கொஸ்டின்ஸ் வந்து நோட் பண்ணுங்க. அந்த கார்டோட பேக் சைடில் அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ரிவைஸ் பண்ணும்போது அந்த கார்டை எடுத்துட்டு கொஸ்டினை வாசிச்சுட்டு ஆன்சரை சொல்லி பாருங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கார்டை திருப்பிட்டு நீங்கள் எழுதின ஆன்சரும் நீங்கள் சொன்ன ஆன்சரும் சேமாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்கள் பிரெயின் எப்பவுமே ஆக்டிவாக இருக்கும். ஆக்டிவாக இருந்தாலே அது உங்கள் லாங் டேர்ம் மெமரியில் ஸ்டோர் ஆயிரும். செகண்ட் டெக்னிக் என்னன்னா ஸ்பேஸ்ட் ரிப்பிட்டேஷன். இந்த டெக்னிக் படி என்னன்னா நீங்கள் படித்த ஒரு விஷயத்தை க்ளோசர் இன்டர்வல்ஸ்ல அடிக்கடி ரிவைஸ் பண்ணிட்டே இருக்கும்போது அது உங்கள் லாங் டேர்ம் மெமரியில் ஸ்டோர் ஆகும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த டெக்னிக் ஒரு சிம்பிள் ரூல்ஸ் நான் சொல்றேன். One three five seven nine அப்படிங்கிற ரூலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதாவது ஒரு டாப்பிக்கை ஃபர்ஸ்ட் டே எடுத்து படிக்கிறீங்க, படிச்சு முடிச்சுட்டு அந்த டாப்பிக்கை அப்படியே எடுத்து வச்சிருங்க. திருப்பி தேர்ட் டே அதே டாப்பிக்கை எடுத்து மறுபடியும் ரிவைஸ் பண்ணுங்க. திருப்பி ஃபிஃப்த் டே ரிவைஸ் பண்ணுங்க, செவன்த் டே ரிவைஸ் பண்ணுங்க, அண்ட் ஃபைனலாக நைன்த் டே ரிவைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி க்ளோசர் இன்டர்வல்ஸ்ல ஒரே டாப்பிக்கை நீங்க ரிவைஸ் பண்ணும்போது அது உங்க லாங் டேர்ம் மெமரியில ஸ்டோர் ஆகி எவ்வளவு நாள் ஆனாலும் மறக்காது அப்படிங்கிறது தான் இந்த டெக்னிக்ல சொல்றாங்க. தேர்ட் டெக்னிக் என்னன்னா நிமானிக்ஸ். நிமானிக்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் ஃபில் பண்ண ஒரு ஸ்டடி டெக்னிக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பிளானட்ஸ் நான் சோலார் சிஸ்டம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னோட டீச்சர் வந்து எனக்கு சின்ன வயசுல ஒரு நிமானிக்ஸ் வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது என்னன்னா my very energetic mother served us noodles அப்படிங்கிறது தான். இதுல ஒவ்வொரு வேர்டில் இருக்கக்கூடிய ஸ்டார்டிங் லெட்டர் வந்து ஒரு பிளானட்டை குறிக்கிறதா தான் அவங்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், மையோட ஃபர்ஸ்ட் லெட்டர் எம், ஸோ அது மெர்க்குரியை குறிக்கும். வெரியோட ஃபர்ஸ்ட் லெட்டர் we, அது வீனஸை குறிக்கும். அப்புறம் எனர்ஜெட்டிக்கோட ஃபர்ஸ்ட் லெட்டர் இ, அது ஏர்த்தை குறிக்குங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ நிமானிக்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு பிடிச்ச டெக்னிக்ஸோ ஸ்ட்ராட்டஜிஸோ பேஸ் பண்ணி ஒரு விஷயத்தை நம்ம மெமரைஸ் பண்ணி வச்சுக்கிறது தான். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி டெக்னிக் பிடிக்கல அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஏதாவது ஒரு சாங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் படிக்கிற விஷயத்த அந்த சாங்கோட டியூன்ல போட்டு படிச்சு வைங்க.
இதுவும் உங்களோட லாங் டேர்ம் மெமரியில ஸ்டோர் ஆகி எவ்வளவு நாள் ஆனாலும் அது மறக்கவே மறக்காது. ஃபோர்த் டெக்னிக் என்னன்னா சங்கிங். சங்கிங் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே நம்மளுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை நம்மளோட டெய்லி லைஃப்ல நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பேசிக் டெக்னிக் தான். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட அம்மாவோட ஃபோன் நம்பர்ல மொத்தம் டென் டிஜிட்ஸ் இருக்கும். இந்த டென் டிஜிட்ஸை அட் அ ஸ்ட்ரெச் நம்ம ஞாபகம் வச்சுக்க மாட்டோம். அதுக்கு பதிலாக ரெண்டு இல்லைன்னா மூணு குரூப் ஆஃப் நம்பர்ஸாக வந்து பிரிச்சு அப்படிதான் நம்ம ஞாபகம் வச்சுப்போம். ஸோ சங்கிங் அப்படிங்கிறது அதாங்க, எவ்வளோ பெரிய இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் அந்த இன்ஃபர்மேஷனை குட்டி குட்டி பார்ட்ஸாக பிரிச்சு ஒவ்வொரு பார்ட்டையும் நல்லா படிச்சு ஞாபகப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பார்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து லிங்க் பண்ணி தெரிஞ்சுக்கிறது தான். ஃபிஃப்த் டெக்னிக் என்னன்னா மைண்ட் மேப்பிங். மைண்ட் மேப்பிங் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள் தாங்க. நீங்க ஒரு விஷயத்தை படிச்சதுக்கு அப்புறம் நீங்க படிச்ச டாப்பிக்கை அப்படியே உங்க மைண்ட்ல ஒரு டயக்ராமா வந்து யோசிச்சு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், டாபிக் அப்படிங்கிறத வந்து சென்டர்ல வச்சுக்கோங்க. அதுல வரக்கூடிய சப் டாபிக்ஸ் எல்லாமே அதை சுத்தி வந்து எழுதிக்கோங்க. ஒவ்வொரு சப் டாபிக் கீழே வரக்கூடிய தியரி அண்ட் லாவா அப்படியே உங்க மனசுலேயே ஒரு டயக்ராமா வந்து யோசிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டயக்ராமா நீங்க வந்து யோசிக்கும் போது உங்க பிரெயின் ரொம்பவே ஆக்டிவா இருந்து அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் கிராஸ்ப் பண்ணி வச்சுக்கோ. எக்ஸாம்ல அந்த டாபிக் ரிலேட்டடாக ஏதாவது கொஸ்டின் வரும்போது பிரெயின் அந்த டயக்ராம்ல போய் சர்ச் பண்ணி உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை ரிட்ரீவ் பண்ணி உங்களுக்கு வந்து ரீப்ரொடியூஸ் பண்ணும். ஃபைனல் டெக்னிக் என்னன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் தாங்க. என்ன டெக்னிக் நம்ம ஃபாலோ பண்ணாலும் நம்ம லைஃப் ஸ்டைலை நம்ம ஒழுங்கா வந்துட்டு முறைப்படுத்தலை அப்படின்னு சொன்னோம்னா நம்ம பிரெயின் கண்டிப்பாக பேசிவாக தான் வேலை செய்யும். ஸோ அதில் நம்ம ஃபர்ஸ்ட் மாற்ற வேண்டியது தூக்கம். ஒரு மனுஷனுக்கு நார்மலாக seven to nine hours of sleep வந்து தேவைப்படும். இந்த ஸ்லீப் கொடுத்தா மட்டும்தான் உங்கள் பிரெயின் ஆக்டிவாக வந்து நீங்கள் படித்த விஷயத்தை ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு ரீப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். செகண்ட், சாப்பாடு. நல்ல ஜங்க் ஃபுட்ஸ் அண்ட் ஆயிலி ஐட்டம்ஸை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க. இதை சாப்பிடும்போது நம்ம பிரெயின் வந்துட்டு மந்தம் தட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அதால் ஆக்டிவாக ஒர்க் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக நல்ல ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஹோல் நட்ஸ்லாம் சாப்பிட்டு பழகுங்க. அண்ட் நான் வெஜிடேரியனாக இருந்துச்சுன்னா ரெகுலராக ஃபிஷ் எடுக்க ஆரம்பிங்க. தேர்ட் என்னன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். Thirty minutes of brisk walk நீங்கள் பண்ணும்போது உங்கள் பிரெயினுக்கு வந்து ரத்த ஓட்டம் நல்லா ஆகி உங்கள் பிரெயின் எப்பவுமே ஆக்டிவாக வேலை செய்யும். அடுத்தது ஃபோர்த் நம்ம மாற்ற வேண்டிய விஷயம் என்னன்னா நம்ம மென்டலாகவும் ஆக்டிவாக இருக்கணும். அதுக்காக நிறைய மைண்ட் கேம்ஸ், பசில்ஸ், கிராஸ்வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி பாருங்க. நம்ம சேனல்லே நிறைய ஷார்ட்ஸ் வந்து பிரெயின் டெஸ்ட் வந்து போட்டிருக்கோம். இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக சால்வ் பண்ணிட்டே இருக்கும்போது உங்கள் பிரெயின் பயங்கரமாக ஆக்டிவாக வேலை செஞ்சுட்டே இருக்கும். லாஸ்ட் லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆர்கனைஸ்டாக இருக்கிறது. அதாவது each and everything has its own place அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது நீங்கள் எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் அந்த பொருள் எந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுல கரெக்டாக வந்துட்டு இருங்க. ஒரு தடவை கூட அந்த பொருளை மாற்றி ஒரு இடத்துல வைக்கவே வைக்காதீங்க. அதாவது எங்கள் அப்பா சின்ன வயசுல வந்து சொல்லுவாங்க, கரண்ட் போய் இருட்டா இருந்தா கூட நீ வச்ச பொருளை கரெக்டாக நீ போய் எடுத்துட்டு வரக்கூடிய அளவுக்கு நீ ஆர்கனைஸ்டா இருக்கணும்னா. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது எக்ஸாம் டைம்ல நம்ம பென்சிலை காணும், பெண்ணை காணும், புக்கை காணும் அப்படிங்கிற டென்ஷன் இல்லாம பிரெயின் ஃபுல்லும் நீங்க படிக்கிற விஷயத்த கிராஸ் பண்றதுல மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணிட்டாலே உங்க பிரெயின் ஆக்டிவா இருக்கும். ஸோ நீங்க படிச்சது எல்லாத்தையும் அதை நல்லா ஸ்டோர் பண்ணி லாங் டேர்ம்ல அது வந்து உங்களுக்கு ஞாபகமா இருக்கிறதுக்கு அது உங்களுக்கு உதவியா இருக்கும். அவ்வளவுதாங்க. ஸோ நான் சொன்ன ஸ்டடி டெக்னிக்ஸையும் ஃபாலோ பண்ணிட்டு இந்த மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய இப்போ சொன்ன டெக்னிக்ஸும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா எக்ஸாம்ல மறந்து போச்சு அப்படிங்கிற பிரச்சனை உங்களுக்கு வரவே வராது.